அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை ஆனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ராசியில சஞ்சாரம் செய்யறார் செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் வரும் ஆணி இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலத்துல ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் மிதனராசில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினைந்தாம் தேதி அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடகராசில பயிற்சியாக இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில மிதன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் ஆனி பதினாறாம் தேதி அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார் பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த ஆணி மாதம் ஒரு புதுவிதமான உத்வேகத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்க போது ஆனி மாதம் உங்க வாழ்க்கையில பலவிதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிச்சயமா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார் பத்துல குரு இருக்காருங்கிற ஒரு பயம் சனி பகவான் ஏழாம் இடத்துல களத்திரஸ்தானத்துல இருக்காரு அதுவும் கண்டக சனில இருக்காருங்கிற பயமும் நிறைய சிம்மராசி என்பர்களுக்கு உண்டு பொதுவா பத்துல குரு பகவான் இருந்தா பதவி பறிப்போகுங்கிற ஒரு பயம் தவறான நியூஸ் நிறைய சிம்மராசி அன்பர்களிட்ட இருக்கு ஒரு விஷயம் பத்துல குரு பகவான் இருந்தா பதவியில மாற்றம்தான் ஏற்படுமே தவிர இப்ப நீங்க ஒரு கல்லூரி விரிவுரையாளரா இருக்கீங்க அப்படின்னா மைனஸ் இருக்கும் இருக்கும் பயங்கரமான ஒரு தேவையில்லாத சில மனக்கசப்புகள் சில எதிர்பாராத சூழ்ச்சிகள் எதிர்பாராத மறைமுக எதிரிகள் இருப்பாங்க நீங்க இருக்கும் வீட்டுக்கு ரெண்ட் அதிகமாக கொடுத்துட்டு வீணா போயிருப்பீங்க காரணம் என்னன்னா கணக்கிடவே முடியாது மனசளவிலையும் சரி பொருளாதார அளவிலையும் சரி பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பீங்க உங்களுக்கு நிம்மதிங்கிறது சுத்தமா கிடைக்காது யாருடைய பேச்சை கேட்கறது யார் பேசினா நமக்கு முன்னேற்றம் ஏற்படும்ங்கிற ஒரு குழப்பமான சூழல் மனசுல பிறக்கும் அதே நேரத்தில் இந்த குரு பகவான் பயிற்சியாகி பத்தில் இருக்கும் போது கண்டிப்பா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு லாபகரமான சூழலை தான் உண்டாக்குவார் குபேர பயிற்சியாக இருக்கும் காரணம் என்னன்னா மூன்று விஷயங்கள் நமக்கு கிரகங்கள் எவ்வளவு தூரம் சாதகமா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஆனி மாதம் குரு பகவானுடைய பார்வை தொடங்குது ஏன்னா குரு பயிற்சி ஆனாலுமே அந்த குரு பகவானுடைய பெயர் ஆகியும் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தான் குரு பகவானுடைய பார்வை எல்லா ராசிக்காரர்களுக்குமே கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த குரு பகவானுடைய பார்வை இந்த ஆணி மாதத்துல துவங்க போகுது குரு பார்வை முதல்ல ஐந்தாம் பார்வை உங்க குடும்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்தின் மீது பதியுது கடந்த காலகட்டங்களில் குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து குடும்பத்துல எவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தார் எவ்வளவு அசிங்கத்தை கொடுத்தார் அவமானத்தை கொடுத்தார் நம்ம பேச்சினால எவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்தாருங்கிறத சொல்லி மீள முடியாது பண விஷயத்துல அவ்வளோ லாக் ஆயிருப்பீங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப பெஸ்டா இருக்கக்கூடிய சிம்ராசி அன்பர்கள் கேரக்டர் வைஸ் ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க கடந்த காலகட்டத்தில் யார்கிட்ட என்ன பிரச்சனையை சொல்லி அழுகுதுன்னு தெரியாத அளவுக்கு மனசுல சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு உங்க மனச உடைஞ்சு போய் வீட்டில் உட்காந்து மூளையில உட்காந்து அழுவீங்க அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க காதலில் சில பிரச்சனைகள் நம்பிய சிலரே நம்மளை ஏமாத்தி நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க பணம் கொடுத்து ஏமாந்துருப்போம் சில பிரச்சனைகள் வந்திருக்கும் அது மூலமா வாக்குறுதி கொடுத்து ஏமாந்துட்டோம் இந்த மாதிரி பல விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்திருப்பீங்க இதுக்கு குரு பகவான் ஒரு நல்ல சொல்யூஷனை இந்த மாதம் நிச்சயம் கொடுப்பார் இந்த மாதத்துல குரு பகவானுடைய பார்வை துவங்கிய உடனேயே அதாவது மாதம் பிறந்து நான்காவது நாள்ல இருந்தே குரு பகவானுடைய பார்வை துவங்க ஆரம்பிச்சிரும் அப்போ கேது பகவான்

உங்க சுகஸ்தானம் நான்காம் இடத்தின் மீது பதியுது கடந்த காலகட்டங்களில் சந்தோஷம் இருந்திருக்காது பிரச்சனை இடமாற்றம் சில பேருக்கு ஆயிருக்கும் இருக்கும் சில பேர் வேலையே வீட்டில் கூட சிம்மராசி என்பர்கள் ஆனா சந்தோஷம் இருக்காது கால் மேல கால் போட்டு சந்தோஷமா உட்கார்ந்து சரி மனசுல ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு வகையில சந்தோஷமா இருந்தாலும் சரி மனசுல ஒரு வலி ஓடிக்கிட்டே இருக்கும் நீங்க மிகப்பெரிய ஆளா இருந்து நீங்க சேஃபான ஒரு இடத்துல இருந்தாலும் உங்களை சுத்தி நிறைய பேர் இருந்தாலும் மனசுல ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்த சிமராசி என்பர்களுக்கு ஒரு மோட்சமா குரு பகவானுடைய சமசப்தம பார்வை ஏழாம் பார்வை உங்க சுகஸ்தானத்தின் மீது விருச்சக ராசியின் மீது பதியும் போது தொட்டது துளங்கும் இந்த காலகட்டத்துல ஒரு தெளிவு மனசுல பிறக்கும் நம்ம என்ன செய்யணும் இதுக்கு மேலே என்ன விஷயத்த ஃபாலோ பண்ணணும் கரெக்டான திட்டமிடல் உங்களுக்கு இருக்கும் இதுதான் செய்யணும் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதத்துல குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்க்கிறார் எந்த அளவுக்கு சந்தோஷம் எந்த அளவுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி எந்த அளவுக்கு சந்தோஷம் மனசுல இருந்தாலும் எந்த அளவுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்தாலும் ஒரு விஷயம் எதிரிகளால தொல்லைகள் ஏற்படுமா ஏதாவது பிரச்சனை வருமா தேவையில்லாம ஒரு அவப்பெயர் நம்ம மேல வந்துருமா அதே மாதிரி மறைமுக எதிரிகள் கூடவே இருந்து சில பிரச்சனைகள் வந்துருமோ ஊடா நட்பு கேடா விலையும்ங்கிற மாதிரி கூடவே இருக்கவங்க ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குவாங்களோ ஏன்னா நம்மளை பத்தின ரகசியம் தெரிஞ்சவங்க யாருன்னா நம்ம எதிரிகள் தான் இல்லையா குறிப்பா நண்பர்களா இருந்து எதிரிகளா மாறினவங்க அவங்களுக்கு முழு நேர வேலையை நம்மளை பத்தி யோசிக்கிறது நம்மளை பத்தி பிரச்சனைகளை ஏற்படுத்துறது நம்மள டார்கெட் பண்றதுதான் அவங்க வேலையா இருக்கும் இல்லையா சோ இதுல இருந்து ஒரு முழுவதும் பிரச்சனையிலிருந்து வெளியில வரக்கூடிய சூழலா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு குரு பகவான் ரொம்ப சப்போர்டிவா இருப்பார் குரு பகவான் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி மற்ற தாக்குதல் அனைத்திலிருந்தும் உங்களுக்கு பரிபூர்ண விடுதலையை ஒரு ரிலாக்ஸேஷனை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் மேஜரா உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கணுமோ அனைத்தும் இந்த காலகட்டத்துல நடக்கும் மருத்துவ செலவுகள் நிச்சயம் குறையும் குரு பகவானால இப்படி ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா மற்ற கிரகங்கள் இந்த ஆனி மாதத்துல என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம் உங்க லக்னாதிபதி சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானத்துல பயணம் பண்றார் இந்த லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கும் போது நினைத்த சில விஷயங்கள் நடக்கும் நல்லபடியா நடக்கும் லாபகரமா நடக்கும் இந்த மாதத்துல ஒரு மன நிம்மதி ஏற்படும் வீட்டில் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் அமைப்புகள் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு உண்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்ர பகவான் இந்த சுக்கர பகவான் மாத தொடக்கத்துல மிதுன ராசியில லாபஸ்தானத்துல பயணம் செய்யறார் யாரோடனா சூரியனோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அப்போ பிரச்சனை உங்களுக்கு பெரிய அளவுல வராது ராஜ யோகம் ஏற்படும் மன தெளிவு பிறக்கும் உத்தியோகத்துல பணவரவு தாராளமா இருக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் வாங்கிய கடனை கொடுக்கறதுக்கும் சரியான காலகட்டம்னு சொல்லலாம் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல குருவோட சேர்க்கை பெற்று குருமங்கல யோகத்தோட இருக்கார் பரிபூர்ண குரு பலன் உங்களுக்கு கிடைக்குது இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரும் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்கனாலும் சரி அதிலிருந்து விடுபட்டு என்ன செய்யணும் நமக்கு எது பெஸ்ட்டு எது கரெக்டான வாழ்க்கை முறைங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க அதுக்கு ஒரு உத்வேகமாக இந்த மாத தொடக்கமே உங்களுக்கு இருக்கு புதன் பகவான் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கார் நீங்கள் எந்த செயல்கள் செய்யறதுக்கும் எந்த விஷயங்கள் முடிவெடுக்கிறதுக்கும் முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் லாட்டரி நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வெற்றியை கொடுக்கும் வெளியூர் பயணங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க திட்டமிடாம இந்த மாதத்துல உங்களால செயல்படவே முடியாது நிறைய திட்டமிடுங்க நிறைய நன்மைகள் இருக்கும் மாத தூக்கத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் விட்டு கொடுத்து

விநாயகரை அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பயனுள்ள மாதமா இருக்கும் இந்த மாதத்துல பொருளாதாரங்கிறதுவாய்ப்புங்கறதும் மிக நல்லா இருக்கும் ஏன்னா ஒரு இன்டர்வியூ போனா கூட அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களுக்கு நம்மள புடிக்கணும் அந்த புடிக்கிறதுக்குண்டான அமைப்புகளை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் முயன்று அரசாங்க தேர்வு எழுதனா வெற்றி நிச்சயம் உறுதி நல்ல மதிப்பெண் கிடைக்கும் நல்ல காலேஜ்க்கு போக முடியும் நல்ல வேலை கிடைக்கும் வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயம் பக்கபலமான மாதமா இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்